Bang, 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 bang,
Yo, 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 come on, let's really up. Yeah, I'm chilling with the homies that are really go. Got a bad chicken in my what the f going up? Better bring her up while you looking like a stab. Put you in the cuff, like, better get the f up. But another round, 'cause we get.
வணக்கம் மக்களே. பல்லடத்துலேருந்து தாராபுரம் சைக்கிள் பயணம் பண்ணலான்ட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து முடிவு பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து கிளம்பி போயிட்டு இருக்கிறேன். பாருங்கள், 4 மணிக்கு எந்திரிச்சு ரெடியாகி பட்டையெல்லாம் போட்டுட்டு கிளம்பிட்டேன். இப்போல்லாம் காக்கா குருவியே பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு எந்திரிக்குது. என்னோட சின்சியாரிட்டி எப்படின்னு பாருங்கள். மணி 5 ஆச்சு. சரியான குளிர் தாங்க. பல்லடம் வரைக்கும் போயாச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே தான் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. யார் ஒருத்தர் தான் தெரிகிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருங்க. அங்கேருந்து 3 மணிக்கு பஸ்ஸை பிடிச்சி இங்கே பல்லடம் வந்துட்டார்.
வாங்க வாங்க. யாருங்க? இல்லை, எங்கே வரீங்க கேட்டான்.
பல்லடம் பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. இங்கே தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிற்கிறாங்க. நாங்கள் எதுக்கு தாராபுரம் போகிறோம் சைக்கிளில் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மக்களே, பல்லடத்துலேருந்து தாராபுரம் பார்த்தீங்கன்னா 45 கிலோமீட்டர் வருது. நாங்கள் ஒரு 10 பேர் போயிட்டு இருக்கிறோம் 11 சைக்கிளில். எப்படி 11 சைக்கிள் அப்படிங்கிறீங்களா? இங்கே பாருங்க. இதே மாதிரி தாங்க தாராபுரம் வரைக்கும் போக போகிறாரு, ரிட்டன் வர போகிறாரு டபுள் சைக்கிளில். இவரை பற்றி கட்டாயமாக சொல்லியே ஆகணும். இவர் பெயர் வந்து ராமஜெயம். இங்கே கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒண்டிப்புதூர் இருக்குது பார்த்தீங்களா? அங்கேருந்து திருப்பூர் வந்து கம்பெனிக்கு வந்து வேலைக்கு வந்துட்டுருக்கிறாரு. இப்படியே தாங்க சிங்கிள் சைக்கிளை வந்து டெய்லி ஒரு 130 கிலோமீட்டர் ஓட்டிட்டு வருங்க. வேலைக்கு வர்றது சைக்கிளில் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாரு. இது வந்து மிகப்பெரிய விஷயம். இவர் வந்து நீங்கள் பல்லடம், திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த 3 ஏரியாவில் வந்து அதிகமாக பார்த்துருப்பீங்க. ஏன்னா சைக்கிளே வருவார் போவாருங்களா, கட்டாயமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்துருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். போகிற வழி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காற்றா இருந்துச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஃபேன் மாட்டிக்கிறாங்க. நம்ம ஒரு கிலோமீட்டருக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா 10-15 ஃபேன் இருக்குது. சும்மா ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு காற்று வாங்கிட்டே போயிட்டு இருந்தேங்க. எதுக்காக இந்த சைக்கிள் பயணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பிளாஸ்டிக் ஒழிப்பு அப்புறம் கண் தானம் செய்யணும் அப்படிங்கிற விழிப்புணர்வுக்காக இந்த சைக்கிள் பயணம் போயிட்டு இருக்கிறேங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் விழிப்புணர்வுக்காக சைக்கிள் பயணம் போகணும் இல்லை லாங் ட்ரிப் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் எங்கேயாச்சும் போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு கட்டாயமாக தெரியப்படுத்துகிறோம். இவர் வந்து தாராபுரம் மட்டும் இல்லைங்க, விழிப்புணர்வுக்காக பல்லடத்துலேருந்து திருச்செந்தூர் வரைக்கும் இதே மாதிரி 2 சைக்கிளில் போய்க்கிறாரு. அப்புறம் பல்லடத்துலேருந்து கடைசியாக சென்னை வரைக்கும் போனார் இதே மாதிரி 2 சைக்கிளில். அப்புறம் லோக்கல் பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து பண்ணாரி, அப்புறம் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி இந்த மாதிரி ஏரியா நிறையா பக்கம் போய்க்கிறாரு.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாருங்கள் முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க. சரி, அவங்களையும் போய் அப்படியே வீடியோ கவர் பண்ணல வாங்க. இந்த பயணத்தோட முக்கிய நோக்கம் வந்து பிளாஸ்டிக் ஒழிப்பு, அப்புறம் கண்தானம் செய்யணும் அப்படிங்கிற வலியுறுத்தி தான் இந்த சைக்கிள் பயணம் நாங்கள் வந்து மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். இது பல்லடம் இமைகள் ரோட்டரி சங்கம்னு ஒரு சங்கங்க. அவங்க மூலிமா தொடர்ந்து இந்த மாதிரி வந்து விழிப்புணர்வு பிரச்சாரத்தை வந்து சைக்கிள் மூலிமா நாங்கள் நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். எந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணுறேன்னு நீங்களே இந்த வீடியோவில் பாருங்கள்.
வாங்கி அந்த ஒன் யூஸ் டம்ளரில் நம்ம ஊற்றி குடிக்கும்போது கேன்சருங்கிற ஒரு புற்றுநோய், மிகப்பெரிய கொடிய நோய், சீக்கிரம் நம்மளை அதை வந்து அட்டாக் பண்ணும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரியில் அதிகப்படியான நோய் உள்ளே வர்றவங்களுடைய எண்ணிக்கை வந்து கேன்சர்னால தான் வர்றாங்க. எந்த ஊரில் யார் இறந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டீங்கனாலுமே கேன்சர் தான் காரணம் சொல்கிறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எல்லாம் வந்து அந்த கேரி பேக்கில் டீ வாங்குறத தவிர்க்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த ரிக்வெஸ்ட். கிட்டத்தட்ட திருப்பூர் போயிட்டு வந்துருக்காங்க, போயிட்டு வந்திருக்காங்க கேரி பேக் ஒழிக்கிறதுக்கு. இப்போ இன்னைக்கு தாராபுரம் ரோட்டரி வரைக்கும் போயிட்டு வர்றாங்க. இவ்வளோ சிரமப்பட்டு நீ சைக்கிள் ஓட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து உங்களை ஏற்படுத்துறவங்கள கேரி.
மக்களே, கிளைமேட் ஜம்முன்னு இருக்குதுங்க. மணி வந்து 7:30 மணி ஆகுது. காற்றும் அடிக்குது, அப்படியே வெயில் லைட்டாக வருது. சூப்பராக இருக்குதுங்க. ரோடும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் ரோடு. ஸ்ட்ரைட் ரோடுன்னு தான் நினச்சோம். அப்புறம் பாருங்கள் இந்த லாங்கில் பாருங்களேன், சாமி சரியான ஏத்தியாக இருக்குது. நாங்கள் அப்படியே அமுத்திட்டு போயிடுவோங்க. ஆனால் டபுள் சைக்கிள் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்களேன். எங்களை விட வேகமாக போயிடுவார் இவர். சென்னை போகும்போது இதே மாதிரி தாங்க. சேலத்துக்கு அந்தல பார்த்தீங்கன்னா சரியான ஏத்தி தான். சைக்கிள் ஓட்டுறதுனா கொஞ்சம் சிரமப்படுத்த ஓட்டணும். ஆனால் இவர் செமையாக ஓட்டினாருங்க, சும்மா சொல்லக்கூடாது. நல்லா திறமைசாலி தான். 74 வயசுல எப்படி ஓட்டுறாருன்னு எப்படின்னு பார்த்துக்குங்க.
தாராபுரத்துக்கு இன்னும் ஒரு 6 கிலோமீட்டர் தான் இருக்குதுங்க. சரி, இங்கே ஒரு ரெஸ்ட்டை போகலாம் நின்னாச்சு. ஏன்னா பின்னாடி ஒரு 2 பேர் வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்காக வெயிட் பண்ணோன்னு. எல்லாம் ஒன்றா போகிற மாதிரி பிளானு. எங்களோட வண்டியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாம் பாருங்கள், வெறித்தனமாக இருக்கும் ஒவ்வொரு சைக்கிளுமே. லாங் ஓரக்குனே சில சைக்கிள்கள்லாம் இருக்குங்க. பாருங்கள், இந்த டயர் ஒல்லியாக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் செமையாக போகும் லாங்கெல்லாம். இதா தண்ணி டேங்கோடு நிற்கிறது என்னோட சைக்கிளுங்க. எப்படி ஜம்முன்னு இருக்குதுங்களா, எங்கள் தாத்தாவோட சைக்கிளு. அப்படியே தாராபுரம் நோக்கி போயிட்டே இருக்கிறோம். பக்கம் வந்தாச்சு. டவுனுக்குள்ளே ஓடுறதுதான் பார்த்தீங்கன்னா டபுள் சைக்கிளில் கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை. அவர் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே அதெல்லாம் ஓட்டிக்கு வேறு பிரச்சனை இல்லைங்க. கடைசியாக தாராபுரம் ரோட்டரி சங்கத்துக்கு வந்து சேர்ந்துட்டேங்க. எங்களுக்கு வந்து உற்சாக வரவேற்பு கொடுத்தாங்க. இவங்களோட சேர்ந்து தாராபுரம் நகரப்பதிக்கு போய் பிளாஸ்டிக் ஒழிப்பு அப்புறம் கந்தான விழிப்புணர்வு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து விழிப்புணர்வு பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க.
உருவாகி இருக்கின்றன. அதில் பல்லடத்திலிருந்து இன்று வந்திருக்கக்கூடிய இமைகள் ரோட்டரி சங்கம் ஒரு புதிதாக தோற்றுவிக்கப்பட்ட ஒரு சங்கம். அந்த சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரொட்டேரியன் PHFN Sundararajan அவர்களும், செயலாளராக இருக்கக்கூடிய ரொட்டேரியன் PHFN Narayanasamy அவர்களும், ரொட்டேரியன் என் மனோஜ் அகர்வால் பொருளாளர் அவர்களும் இந்த இமைகள் ரோட்டரி சங்கத்தினுடைய முக்கியமான பொறுப்பாளர்கள் மற்றும் அந்த சங்கத்தினுடைய மற்ற பொறுப்பாளர்கள் இணைந்து அருமையான சேவையினை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்று காலை 5 மணி அளவில் பல்லடம் பேருந்து நிலையத்திலே இருந்து ஒரு 10-12 பேர் தாராபுரம் நோக்கி ஈருருளை வழியாக இங்கு தாராபுரம் ரோட்டரி சங்கத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அவர்கள் இந்த ஈருருளை பயணத்தை தொடங்குவதற்கு முக்கியமான காரணம் 2 காரணங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஒன்று இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் ஒழிப்பு மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்துதல், உங்களுடைய எதிர்காலம் உங்க கையில் இல்லை, உங்க பையிலே இருக்கிறது என்ற ஒரு கருத்தை வலியுறுத்தி இப்பொழுது ஏறத்தாழ ஒரு 40-45 கிலோமீட்டர் பல்லடத்திலே இருந்து கிளம்பி தாராபுரம் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். அந்த வகையில இந்த பிளாஸ்டிக் ஒழிப்பு மற்றும் அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் என்னென்ன கேடுகளை எல்லாம் ஏற்படுத்துகின்றன என்பதற்கான ஒரு விழிப்புணர்வு பதாகை, ஒரு விளம்பர நோட்டீஸையும் அவர்கள் கொடுத்திருக்கிறார். அதோடு அந்த தலைவராக இருக்கக்கூடிய ரொட்டேரியன் சுந்தரராஜன் அவர்கள் நீண்ட நெடுங்காலமாக பல்லடம் இமைகள் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தங்களுடைய உயிரை தரக்கூடிய மக்கள் தங்களுடைய கண்களை எல்லாம் மற்றவர்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு அமைப்பை செய்து இந்த அருமையான பணியினை ஏற்று செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பிளாஸ்டிக் ஒழிப்பு மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கம், அதே போல பல்லடம் இமைகள் ரோட்டரி சங்கத்திற்கு தங்களுடைய விழிகளை எல்லாம் வழங்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் விடுத்து இங்கு அருமையான இந்த பயணத்தை மேற்கொண்டு இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களை தாராபுரம் ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவர் ரொட்டேரியன் SVRD Balaji, செயலாளர் ரொட்டேரியன் we Kalimuthu, பொருளாளர் ரொட்டேரியன் பி சதீஷ்குமார் மற்றும் எங்கள் உறுப்பினர்கள் சார்பாக உங்களை எல்லாம் வருக வருக என்று மனங்குளிர வரவேற்கின்றோம். இந்த வந்திருக்கக்கூடிய உங்களுடைய பயணம் வெற்றி பெற வேண்டும். இந்த முக்கியமான இது இந்த பிளாஸ்டிக் ஒழிப்பு மற்றும் விழிப்புணர்வுங்கிறப்ப பிளாஸ்டிக் ஒழிக்க முடியாது, நாம பயன்படுத்தாமல் இருப்பதற்கான ஒரு விழிப்புணர்வை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்த வேண்டும். அதே போல இப்பொழுது ஒரு 50% மக்கள் இந்த பிளாஸ்டிக் பைகளுக்கு பதிலாக வேறு துணிப்பைகளை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறார்கள். அந்த விதத்தில் அதை வளர்க்க வேண்டும். அதே போல நாமெல்லாம் இறக்கும் தருவாயில நம்ம கண்களை எல்லாம் பல்லடம் இமைகள் ரோட்டரி சங்கத்துக்கு வழங்க வேண்டும் என்று அவர்கள் சார்பாக உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு இந்த அருமையான பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த 10 நண்பர்களையும் தாராபுரம் ரோட்டரி சங்கம் வெகுவாக பாராட்டி மகிழ்கிறது. அவர்கள் பணி இன்னும் தொடர்ந்து நீண்ட நெடுங்காலம் வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறது. மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
தாராபுரம் நகர பகுதி மக்களுக்கு இவங்களோட சேர்ந்து விழிப்புணர்வு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பல்லடம் புறப்பட்டோங்க. உங்களுக்கு சைக்கிள் ஓட்டுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும், நீங்களும் இது மாதிரி வரணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.